ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மதுர தமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் ஃபோர் அதுக்கு உண்டான ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதோட எக்ஸாம் டேட்டையும் பார்க்க போகிறோம். ஸோ TNPSC ஆனது உதவியாளர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், துணை ஆட்சியர், நகராட்சி ஆணையர், துணை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அரசு முதன்மை அரசு பணிகளுக்கான தேர்வுகளை நடத்தி வருகிறது. ஸோ அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதம் குரூப் ஃபோர் தேர்விற்கான அறிவிப்பு வெளியானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இருபது லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்காங்களாம். ஸோ வர ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி குரூப் ஃபோர் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதோட ஹால் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் அப்படின்றாங்க. ஸோ குரூப் ஃபோர் அப்ளை பண்ணவங்க எல்லாருமே ஜூன் ஒன்றாம் தேதி ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டெப் ஒன் பார்த்தீங்கன்னா W W W dot T N P S C dot G O V dot in அப்படின்னு சொல்கிற அந்த இணையதளத்தின் மூலமாக அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு செல்லணும். ஸ்டெப் டூ வந்து பார்த்திங்கன்னா T N P S C C C S E four hall ticket இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற இணைப்பை கிளிக் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டெப் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தங்களின் விண்ணப்ப ஐடி மற்றும் பாஸ்வேர்டு அந்த கடவுச்சொல்லை பதிவு செய்து உள்நுழைய வேண்டும். ஸ்டெப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா T N P S C group four admit card ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பக்கத்தில் உள்ள ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.